கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில் நம்ம ஆவிக்குரிய வரங்கள் என்ற தலைப்பிலே தேவனுடைய வா வார்த்தைகளை தியானித்து வருகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் ஆவிகளை பகுத்தறிதலும் என்ற அந்த ஆவிக்குரிய வரத்தை குறித்து நாம் இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படி நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளை இந்த வே இந்த வேலைக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. இதில் உள்ள சத்தியங்களை நாங்கள் அறிந்து கொண்டு இந்த வரங்களை பெற்று உம்முடைய மகிமைக்கென்று ஜீவிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். பாருங்க, ஆண்டவர் ஆவிக்குரிய வரங்களை குறித்து சொல்லும்போது ஒரு வரத்தை குறித்து பேசுகிறார். என்னன்னா, ஆவிகளை பகுத்தறிதலும். இந்த உலகத்துல இருக்கிற ஆவிகளை குறித்து அதை பகுத்தறிய வேண்டும். அது நன்மை செய்யத்தக்க ஆவியா, இல்லை தேவனுடைய ஆவியா, இல்லை பிசாசனுடைய ஆவியா என்பதை குறித்தெல்லாம் நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த கடைசி நாட்களில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வஞ்சிக்கிற ஆவிகளினுடைய கிரியைகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் சத்தியத்தை விட்டு வழுவி போகாதபடிக்கு கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடாம, கள்ள அற்புதங்களுக்கு செவி பார்த்து அவர்களை பின்பற்றாமல் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படியாய் இந்த ஆவியை பகுத்தறிகிற ஒரு வரத்தை தேவன் வைத்து வைத்திருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த ஆவியை பகுத்தறிகிற வரத்தை பெற்றவர்கள் மனுஷனுக்குள்ள என்ன விதமான ஆவிகள் செயல்படுது, என்ன விதமான அது காரியத்தை நன்மை செய்யத்தக்க ஆவி இருக்கிறதா அல்லது தீமை செய்யத்தக்கதான ஆவி இருக்கிறதா என்பதை குறித்து அவர்கள் கண்டறிந்து, தேவனுடைய ஆவியானவர் என்று சொன்னால் அதை மகிமைப்படுத்தவும், சத்துருனுடைய ஆவி என்று சொன்னால் அதை எதிர்த்து நின்று அதை துரத்தவும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டு விதமான ஆவிகள் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய ஆவியானவர் இருக்கிறார். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சத்துருனுடைய ஆவி, அது பார்த்தீங்கன்னா விபச்சார ஆவி இருக்கிறது, வேசித்தன ஆவி இருக்கிறது, பண ஆசையை கொண்டு வருகிற ஆவி, பொருளாசையை கொண்டு வருகிற ஆவி, தற்கொலை சிந்தனைகளை கொண்டு வருகிற ஆவி, இச்சைகளை கொடுக்கிற ஆவி, இப்படி பல காரியங்கள் இருக்கிறது. அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி இருக்கிறது என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. இதெல்லாம் எந்தெந்த இடத்துல எப்படி செயல்படுகிறது, எப்படி அதை மேற்கொள்கிறார்கள் என்பதை குறித்து வேத வசனங்கள் மூலமாய் நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. பாருங்க, முதலாவது பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ளே இருக்கிற கிருபைகள், அதாவது செயல்பாடுகள், அவர் அளவற்ற ஒரு வல்லமை உள்ளவரும் அளவற்ற காரியங்களை அவர் அறிந்திருக்கிறவரும் ஞானத்தின் ஆவியும் அவர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஞானத்தின் ஆவியானவர் நமக்கு மறைப்பொருளெல்லாம் வெளிப்படுத்தி கொடுத்து அதனுடைய சத்தியங்களை நாம் அறிந்து கொள்ள அவர் கிருபை கொடுக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, அந்த நெபுகத்நேசார் தானியேல் ரெண்டாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது அவர் சொல்றாரு, நான் கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லணும் சொல்லி ஒரு பெரிய சேலஞ்சு வைக்கிறார். அப்படி சொல்லாத பட்சத்தில் ஞானிகளை கொன்று போட வேண்டும் என்று அவர் கட்டளை கொடுக்கிறார். ஆனால் தானியேல் பார்த்தீங்கன்னா தேவன் அந்த ராஜாவினிடத்துல போய் அங்கே தயவு அவர் நேரத்தை கேட்டு ஆண்டவர் சமூகத்தில் போய் அவர் ஜெபிக்கிறார். தன் நண்பர்களோடு கூட ஜெபிக்கும்போது அங்கே பரிசுத்த ஆவியானவர் ராஜா கண்ட சொப்பனத்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் அவர் வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தின உடனே அந்த ராஜா பார்த்தீங்கன்னா தானியேலுடைய காலிலே முகங்குப்புற விழுந்து தானியேலின் தேவனே தேவன் என்று சொல்லி அவர் அறிக்கை இடுகிறார். உலகத்தில் உள்ள எல்லா மனுஷர்களும் கர்த்தரை தெய்வம் என்று அறிந்து கொள்ள இப்படிப்பட்ட வரங்கள் மிகவும் அவசியமாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவருக்கு எந்த ஒரு காரியமும் மறைப்பொருள் இல்லை, எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி தானியேல் ரெண்டு இருபத்தி ரெண்டுல அவர் சொல்றார். ஆழமும் மறைப்பொருள் எல்லாம் அவர் வெளிப்படுத்துகிறார். ஒரு மனுஷனுக்கு தெரியாத ஆவிக்குரிய ரகசியங்கள், இல்லை வரப்போகிற காரியங்கள், தேவன் என்ன திட்டம் பண்ணி எப்படி எந்த காலத்துல என்ன காரியத்தை செய்ய போகிறார் என்பதையெல்லாம் மனுஷருக்கு வெளிப்படுத்தும்படியாய் ஆண்டவர் சித்தம் கொண்டு இந்த ஆவியை பகுத்தறிகிற இந்த வரங்கள் மூலமாக தேவன் வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்போ பாருங்க, தானியேலுக்கு பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி கொடுத்தார். அதை கண்டு ராஜா ஆச்சரியப்பட்டு தே கர்த்தரே தேவன் என்று சொல்லி அவர் அறிக்கையிட்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, அடுத்தது தானியேலுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த தரியு ராஜாவுடைய மகன் என்ன செய்யறான்னா, தன் மனை மருமானி ஆட்டிகளோட கூட அவர் மனைவிமார்களோடு கூட குடித்து வெறித்து அங்கே தேவனுடைய ஆலயத்திலிருந்து கொண்டு வந்திருந்த அந்த பாத்திரங்களை எல்லாம் வைத்து குடிக்கிறான். அதில் ஊற்றி குடிக்கும்போது கர்த்தருடைய கோபம் அங்கு வருகிறது. வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. அங்கே கைகளினால் எழுதப்படுகிறது.
எழுதப்படுகிற காரியங்களை அவர்கள் அறிந்து கொள்ள முடியலை. அது என்ன விஷயம் என்பதை அவர்கள் அறியாதபடினாலே அதை அறிந்து கொள்ளும்படி அங்கே அந்த ராணி சொல்லி கொடுக்கிறார் ராஜாவுக்கு. ஐந்தாம் அதிகாரம் தானியேல் பதினோராவது வசனம் இங்க பாருங்க. உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறான், அவனுக்குள் பரிசுத்த தேவர்களுடைய ஆவி இருக்கிறது. அல்லேலூயா, தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒரு புறஜாதி அந்த ராணி அவ கண்டுபிடிக்கிறா. கர்த்தருக்கு மகிமை. பரிசுத்த ஆவிகளின் தேவர் தேவர்களின் ஆவி தானியேலுக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லி அவ சொல்லி கொடுக்கிறா. சொல்லி கொடுக்கறது இல்லாம உம்முடைய பிதாவின் நாட்களில் வெளிச்சம் விவேகமும் தேவர்களுடைய ஞானத்துக்கு ஒத்த ஞானமும் அவனிடத்தில் காணப்பட்டது. அப்போ மனுஷனுக்கு அறிய முடியாத ஆவிக்குரிய ரகசியங்கள் பரலோகத்தில் இருந்து வெளிப்படுத்தப்படுகிற காரியங்களை எல்லாம் தானியேல் அறிந்து கொள்ளும்படியாய் தேவனுடைய ஞானத்தின் ஆவினால் தானியேல் நிரப்பப்பட்டிருக்கிறான். அதை தான் அந்த ராணி சொல்றா, பரிசுத்த தேவர்களுடைய ஆவி அங்கே தானியேலுக்குள்ளே இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ஆவியானவராய் இருக்கிறார். அந்த ஆவி நமக்குள்ளே இருக்கும்போது ஆழமும் மறைப்பொருளான காரியங்களை நம்ம அறிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்வார்? தம்முடைய சித்தத்தின்படி தம்முடைய ஊழியக்காருக்கு அந்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இங்கே ராஜா சொல்றான் பன்னெண்டாவது வசனத்துல, அங்க பார்த்தீங்கன்னா ராஜாவினால் பெல்ஷசார் என்று ரெண்டும் பெயரிடப்பட்ட அந்த தானியேலுக்குள் சொப்பனங்கள் வியா வியார்த்தி பண்ணுகிற பண்ணுகிறதும் புதைப்பொருள்களை வெளிப்படுத்துகிறதுமான கருக்களானவைகளை தெரிவிக்கிறதுமான அறிவும் புத்தியும் விசேஷித்த ஆவியும் உண்டு. அல்லேலூயா. தானியேலுக்குள்ள இப்படிப்பட்ட மறைப்பொருள் ஆவிக்குரிய ரகசியங்களை அறிந்து கொண்டு அதை வெளிப்படுத்தக்கூடிய அந்த விசேஷித்த ஆவி பாருங்க, பரிசுத்த ஆவியானவரை குறித்து அங்கே சொல்றார். அந்த அந்த ஆவியானவர் நன்மை செய்கிற ஆவியானவர், மக்களுக்கு தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி காண்பிக்கக்கூடிய ஆவியானவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். ஆகவே தான் இந்த ராஜா அறிக்கை இடுகிறான், விசேஷித்த ஆவி இருக்கிறது. ஏனென்றால் அந்த தேசத்துல மந்திரவாதிகள்லாம் இருந்தாங்க, குறி சொல்றவங்க எல்லாம் இருந்தாங்க. அவங்களை குறித்து இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவர் சொல்லவில்லை. அந்த ராஜா சொல்றாரு, தானியேலுக்குள்ளே அங்கே விசேஷித்த ஆவி இருக்கிறது. அவருடைய மனைவி சொல்லும்போது சொல்றா, பரிசுத்த தேவர்களின் ஆவி. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க எப்படி ஆவியை பகுத்தறிகிறார்கள். ஏனென்றால் பரிசுத்த ஆவியான ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும்போது எப்படிப்பட்ட ரகசியங்களும் வெளிப்படுத்தப்படும், மறைப்பொருளை அவர்களால் அறிந்து கொள்ள முடியும். ஆவியானவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறதுனாலே எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி நன்மை செய்கிறவராய் அவர் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. அவர் பாருங்க, அவருக்கு நல்ல பேர் சொல்றாங்க, பரிசுத்த தேவர்களின் ஆவி. அப்போ ஒரு புறஜாதி மக்கள் அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தரே தேவன், கர்த்தருடைய ஆவியானவரே தேவனாய் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவர் கிரியை செய்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆவியை நமக்கு இந்த புதிய ஏற்பாட்டில் கொடுக்கிறார். நான் மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு அந்த ஆவியை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆனா இந்த ஆவியானவர் தீமையை செய்கிறவர் அல்ல, ஒரு அன்பின் ஆவியானவராய் இந்த புதிய ஏற்பாட்டிலே நமக்குள்ள இருக்கிறார். பாருங்க, அங்க யோவானும் என்ன செய்யறாங்கன்னா அவனுடைய சகோதரனும் வந்து இயேசு கிட்ட சொல்றாங்க, தங்களை ஏற்றுக்கொள்ளாததுனால அந்த பட்டணத்தை எலியா அக்கினி இறக்கி அழித்தது போல அதை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்றார், யாக்கோபும் யோவானும் அவரிடத்துல கே இந்த வார்த்தைகளை சொல்லும்போது ஆண்டவர் கடிந்து கொள்கிறார். கடிந்து கொண்டு சொல்றாரு, நீங்கள் என்ன ஆவி உடையவர்களாய் இருக்கிறீங்க, நீங்க அழிப்பதற்காக உங்களுக்குள்ள அந்த ஆவியை நான் வைக்கவில்லை. எலியாவுக்கு கொடுத்தார்னா அது பழைய ஏற்பாட்டு காலம். புதிய ஏற்பாட்டு காலத்துல பார்த்தீங்கன்னா நீங்க அன்பின் ஆவியை உடையவர்களாய் இருக்கிறீங்க. மற்றவர்களை ரட்சிக்கும்படிதான் ஆண்டவர் நமக்கு அந்த அபிஷேகத்தை கொடுக்கிறார். மற்றவர்களை சபிக்கவோ மற்றவர்களை அழிக்கவோ ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து அவர் செயல்பட விரும்புகிறது இல்லை. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆகையினாலே ரகசியங்களை மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு ஜீவனை கொடுக்கத்தக்கதாக, ரட்சிப்பை கொடுக்கத்தக்கதாக ஆவியானவர் நன்மையான காரியங்களை இந்த பூமியிலே செய்யும்படியாக அவர் தேவனுடைய பிள்ளைகள் மேல் அவர் இறங்கி இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதே சமயத்துல சத்துருவன் என்ன செய்யறான்னா, சில நேரங்களில் சிலர் மேலே தன்னுடைய ஆவியை அவன் வைத்து அவர்கள் மூலமாய் தீமை செய்கிறவனுமாய் ஜனங்களை ஏமாற்றக்கூடிய கள்ள தீர்க்க தரிசனங்களை சொல்லக்கூடியவனாய் இருக்கிறான். சில வெளிப்பாடுகள் அவனுக்கும் உண்டு, சில விஷயங்கள் அவனுக்கும் தெரியும். அதை வைத்து கொண்டு ஜனங்களை ஏமாற்றி அவர்கள் இயேசுவின் பக்கமாய் போகக்கூடாது, சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு விரோதமாய் அவன் எதிர்த்து நிற்கிறது உண்டு. பாருங்க, பவுலுடைய ஊழியத்தின் பாதையிலே அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல இருந்து அங்கே பதினோராவது வசனம் வரைக்கும் நம்ம வாசித்தோமானா, அங்கே பார்த்தீங்கன்னா பவுல், செர்கியு பவுல் என்று சொல்லப்பட்ட ஒரு மனுஷனுக்கு, அந்த விவேகமுள்ள ஒரு அதிபதிக்கு சத்தியத்தை சொல்லும்படி அவர் முற்படுகிறார். முற்படும் போது பார்த்தீங்கன்னா அவனுக்கு சத்தியத்தை சொல்லக்கூடாதபடிக்கு, அவன் ரட்சிக்கப்படக்கூடாதபடி பரியேசு என்ற மாய வித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான அந்த மனுஷன் எதிர்த்து நிற்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு உலகத்துல பாவத்தை செய்து செய்ய வைக்கவும் மனுஷர்கள் ரட்சிக்கப்படாதபடிக்கும் கள்ள தீர்க்கதரிசனங்களை அவன் சொல்லி மாய வித்தைகளை செய்து கட ஆண்டவர் சொன்னாரு, கடைசி நாட்களிலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படத்தக்கதாக அற்புதங்களை செய்வாங்க. இப்படிப்பட்ட அந்த பிசாசினுடைய ஆவிகள் சில வல்லமைக்கு உரியது, சில காரியங்களை செயல்படுத்தக்கூடிய தன்மை உடையது. அந்த ஆவியை பெற்ற அந்த பரிய இவன் பரியேசு என்ற மனுஷன் அவன் எதிர்த்து நிற்கிறான், செர்கியு பவுல் ரட்சிக்கப்படக்கூடாது என்று சொல்லி. அப்பொழுது பவுல் தனக்குள்ளா இருக்கிற அந்த அபிஷேகத்தினாலே, அவனுக்கு கிடைக்கிற அந்த பரிசுத்த ஆவினாலே அவன் நிறைந்தவனாக ஒரு காரியத்தை சொல்லுகிறான். பத்தாவது வசனத்திலே, எல்லா கபடும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழியை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ. பாருங்க, பிசாசினுடைய ஆவி உடையவர்களை நாம் எப்படி கண்டு கொள்ளலாம் என்றா, நீதியின் வழியை புரட்டுகிறவர்களாய் அவர்கள் காணப்படுவார்கள். சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாய் நிற்பார்கள். ரட்சிப்பை குறித்து மற்றவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதிலே அவர்கள் தடை செய்கிறவர்களாய் இருப்பாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ அப்படிப்பட்ட ஆவி உடைய அந்த பரியேசு என்பவனை பவுல் கடிந்து கொள்றார். கடிந்து கொள்ளும் போது ஆண்டவருடைய வல்லமை அவன் மேலே இறங்கி வருகிறது. அவன் சில காலம் குருடனாய் மாறி போகிறான். இதை இந்த பலத்த அற்புதத்தை பார்த்த உடனே அந்த செர்கியோ பவுல் ஆண்டவரை விசுவாசிக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இன்றைக்கு மாய்மாலம் பண்ணுகிறவர்கள் மந்திரவித்தை செய்து கொண்டு கள்ள தீர்க்கதரிசனம் சொல்லி குறி சொல்லி ஜனங்களை வஞ்சித்து சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடாதபடிக்கு இன்னைக்கு வழி நடத்துகிறவர்கள், தவறான பாதையில நடத்துகிறவர்கள் இன்றைக்கு பெருகி கொண்டே இருக்கிறாங்க. தேவனுடைய மனுஷர்கள் தேவனுடைய ஆவியில நிறைந்து இருக்கும்போது அவர்களால் அந்த எதிர்த்து நிற்கிற ஆவி என்னது என்பதை அவர்களால் கண்டு கொள்ள முடியும். அந்த ஆவியினுடைய செயல்பாடை தடுத்து நிறுத்தி ஜனங்களுக்குள்ளே ரட்சிப்பை கொண்டு வர முடியும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ ஆவிகளை அவர் தேவனுடைய பிள்ளைகள் பகுத்தறியும் போது, அந்த ஆவிகளுக்கு விரோதமாய் அவர்கள் செயல்படும் போது கர்த்தருடைய வல்லமை அபரிதமாய் விளங்கும், ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மகிமை உண்டாகட்டும். பாருங்க, அடுத்த காரியம் மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசு பிடித்த ஒரு மனுஷன் சொல்றான், இயேசுவை பார்த்தவன ஐயோ, அவன் ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன, எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர். ஹல்லேலூயா. அந்த அவனுக்குள்ள இருந்த அசுத்த ஆவி அங்க இயேசுவை குறித்து சொல்லுகிறது, நீர் தேவனுடைய பரிசுத்தர். அப்போ ஆண்டவர் சொல்றார், அதற்கு இயேசு, நீ பேசாம இவனை விட்டு நீ போ. ஏன்னா ஆண்டவர் அதை விரும்புகிறது இல்லை. பிசாசுகள் வந்து இயேசுவை தேவகுமாரன் என்று சொல்லி அறிக்கையிட்டு மக்கள் அதன் மூலமா அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அவர் விரும்பவில்லை. ஆகவேதான் ஆனாலும் ஏன் அந்த காரியத்தை அவர் அங்க அனுமதிக்கிறார் என்றால், அந்த பிசாசுகள் பார்த்து நடுங்கக்கூடியவர் தான் தேவனுடைய குமாரனாகிய இயேசு. ஹல்லேலூயா. அவரை குறித்து பிசாசு சொல்லுது, நீ தேவனுடைய பரிசுத்தர் என்று சொல்லுகிறது. கர்த்தருக்கு மகிமை. அப்போ அந்த இதன் மூலமாக பிசாசுகளை அலறுகிறது, பிசாசுகளை இயேசுவை மகிமைப்படுத்துகிறது என்பதை குறித்து ஜனங்கள் கேட்கணும். அப்போ அவர் யார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில விஷயங்களை ஆண்டவர் அனுமதித்தாலும் நிறைய காரியங்களை அவர் அனுமதிக்கிறதில்லை. அந்த பிசாசை அதட்டி, நீ இவனை விட்டு புறப்பட்டு போ, நீ என்னை பத்தி பேசுவதற்கு நீ தகுதியற்றவன், நீ சொல்லக்கூடாது, ஜனங்கள் என்னுடைய வசனத்தை கேட்டு என்னுடைய வல்லமையை கண்டு என்னை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ பிசாசுகள் பார்த்து நடுங்கக்கூடியவர் தான் இயேசு. அந்த பிசாசுனுடைய வல்லமைகளுக்கு மேலான வல்லமை உடையவர் தான் இயேசு. அந்த ஆவியினால் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது அறிக்கையிட்டு அலறுகிறது. அண்ட் எங்களுக்கு உமக்கு என்ன என்று சொல்லி அலறுகிறது. பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நிறைய பேர் தங்க அவர்கள் தங்களை தெய்வமாய் காட்டிக்கொள்றாங்க. ஆனா ஆண்டவருடைய தேவனுடைய மனுஷர்கள் கைகளை வைத்தா, தேவனுடைய சமூகம் அங்க இறங்கி வந்தா அது யாருங்கிறத அப்பதான் தெரியும். அந்த ஆவி என்ன ஆவி என்பதை அவர்கள் அப்பதான் தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். அல்லேலூயா. அப்போ பிசாசு அலறும்போது தான் அவர் யாருன்றத ஜனங்கள் அறிந்து கொள்ள முடியும். அப்போ அப்போ அவருடைய வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறது என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவர் அப்படியாக அந்த அசுத்த ஆவி என்னதென்பதை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். தனக்குள்ள இருக்கிற ஆவி என்ன என்பதையும் அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாக. ஏன்னா அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் பதினாறு பதினேழு பதினெட்டுல ஒரு குறி சொல்ற ஆவியுடைய பெண் பவுலை குறித்தும் அங்கே சீலாவை குறித்தும் அறிக்கையிடுகிறது. உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்கள் ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சொல்லி அது தினந்தோறும் அவங்க பின்னாடி வந்து சொல்லிட்டே இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தர் அதை விரும்புகிறது இல்லை. ஆண்டவர் என்ன செய்தாருன்னா, பவுல் ஒரு நாள் சினம் கொண்டு அந்த ஆஸ் குறி சொல்ற ஆவியை பார்த்து, நீ போ, இந்த ம இந்த மன இந்த சகோதரியை விட்டு நீ வெளியே போன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நாமத்தினால சொல்றேன்னு சொல்லி துரத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஆவி சொன்ன விஷயம் நல்லதுதான். உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரங்க ரட்சிப்பின் வழியை போதிக்கிறாங்கன்னு அது சொல்லுது. ஆனா தேவன் அதை ஏற்றுக்கொள்கிறது இல்லை. ஒரு தடவை சில தடவை ஆண்டு அது சொல்றதுக்கு அனுமதிக்கிறாரு. ஏனென்றா அந்த ஆவியை பார்த்து நடுங்கக்கூடிய வல்லமை உடையவர் இவர்கள் யார் என்பதை அதே சொல்லி கொடுக்குது அது வாயாலே. அந்த அளவுக்கு ஆண்டவர் கிரியை செய்தும் ஜனங்களுக்குள்ள விசுவாசம் வர மாட்டேங்குது. அந்த குறி சொல்ற ஆவி ஏசு பவுல் சொன்ன உடனே இயேசுவின் நாமத்தினால புறப்பட்டு போன்னு சொன்ன போது அது புறப்பட்டு போயிற்று. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அநேகருக்கு அது குறி சொல்லி அதன் மூலமா அதை வைத்து சிலர் ஆதாயம் பார்த்து கொண்டிருந்தாங்க. அப்போ பாருங்க, இப்படிப்பட்ட சில விஷயங்கள் சொன்ன உடனே அது தெய்வம் நினைத்து விடுகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா உண்மையான தேவனுடைய மனுஷன் அங்க வரும்போது அவர் கண்டுபிடிக்கிறார் இந்த குறி சொல்ற ஆவி. உடனே அவர் இயேசு நாமத்தினாலே போன்னு சொன்ன உடனே அது போய்விடுகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு பிசாசுனுடைய ஆவிகளை வைத்து குறி சொல்லி கொண்டு அநேகர் பார்த்தீங்கன்னா வருமானம் தேடிக்கொண்டிருக்கிறாங்க. மக்கள் அதை தான் தெய்வம் என்று சொல்லி போயிட்டே இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் வேத வசனத்துல சத்தியத்தின்படி பார்க்கும்போது தேவனுடைய பிள்ளைகள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே சத்துரு இருக்க முடியாது, அவனுடைய ஆவி அங்கே இருக்க முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சில சாட்சி சொல்லுவாங்க, ஐயா டிஜிஎஸ் ஐயா இருந்த அந்த இயேசு அழைக்கிறார் பில்டிங்குள்ள பார்த்தீங்கன்னா காரில் கூட்டு வருவாங்களாம் அசுத்தாவி பிடித்தவர்களை. அந்த காரை விட்டு அது இறங்காதான், ஐயோ நான் உள்ளே வரமாட்டேன், நெருப்பு எரியுதே நெருப்பு எரியுதே. அப்போ தேவனுடைய வல்லமை அங்கே அதிகமாய் காணப்பட்டதுனாலே அந்த பிசாசுகளால உள்ள வர முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இதையெல்லாம் மனுஷர்கள் அறிந்து கொள்ளணும். தேவனுடைய ஆவி யாரு, பரிசுத்த ஆவியானவர் யாரு, அந்த பிசாசுகளுடைய ஆவியா என்னதென்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, பிசாசுனுடைய ஆவிகள் விதவிதமா செயல்படும். சிலருக்குள்ள விபச்சார ஆவி இருக்கும். அந்த விபச்சார ஆவி இருந்துச்சுன்னா யாரை பார்த்தாலும் தவறான ஒரு நோக்கத்தோடு அது பார்க்க வைக்கும். தாய்க்கும் தாரத்துக்கும் அது வித்தியாசத்தை காணக்கூடாதபடி கூட செய்துவிடும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேசித்தன ஆவி மற்றவர்களை எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி இச்சையோடு கூட பார்க்கிற மாதிரி அது செய்து கொண்டே இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மற்றவர்கள் தங்களை இச்சிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேசித்தன ஆவி செயல்படும். இன்னைக்கெல்லாம் பார்க்குறோம், வித்தியாச வித்தியாசமாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் ஒரு வேசித்தன ஆவி சிலருக்குள்ள இருந்து மற்றவர்கள் தங்களை இச்சிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அது வழி நடத்தும். இது இந்த இந்த வேசித்தன ஆவி தான் என்ன பண்ணுது, சில நேரம் தவறாக நினச்சி ஒரு பெரியவர்களாக இருந்தாலும் கூட வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் என்ன பண்ணிடுறாங்க, அதை அவங்க தவறான ஒரு இதுக்கு போகும்போது தான் மாட்டிட்டு முழிக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்களை பிரச்சனையில கொண்டு போய் அதை சிக்க வச்சுட்டு அது விலகி போயிடும். எப்படி யூதாசை இயேசுவை காட்டி கொடுக்க வைத்து அந்த பண ஆசையின் ஆவி செயல்பட்டதோ அது நிறைவேறணும்னு அந்த ஆவி வெளியே போயிடும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதே போலதான் அந்த வேசித்தன ஆவி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மற்றவர்களை இச்சிக்க வைத்து அவரிடத்துல தவறான முறையில நடந்து கொள்ள அது நம்மளை ஏவும். அப்பவே நீங்க புரிஞ்சுக்கணும், அது வேசித்தன ஆவி. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். விபச்சார ஆவி பார்த்தீங்கன்னா அது பெண்களுக்குள்ள இருந்தா அதுக்கு சரீரத்துல திருப்தியே இருக்காது. எத்தனை ஆண்களோடு கூட தொடர்பு இருந்தாலும் அந்த தொடர்பு அதுக்கு திருப்தி அளிக்காது. அதே மாதிரி தான் ஆண்களும் அந்த விபச்சார ஆவினால கட்டப்பட்டிருப்பாங்களானா எத்தனை பெண்களோடு கூட தொடர்புல இருந்தாலும் அது அவர்களுக்கு திருப்தி அளிக்காது. தொடர்ந்து அந்த பாவத்தை செய்ய வைத்து கொண்டே அந்த ஆவிகள் அவர்களுக்குள்ள இருந்து செயல்படும். கடைசியில பார்த்தீங்கன்னா அந்த பாவம் மரணத்தை பிறப்பிக்கிறதா இருக்கும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். சில விதமான இச்சையின் ஆவிகள் எப்படின்னா சாப்பிட்டு கொண்டே இருக்க வைக்கும். எப்போ பார்த்தாலும் நல்ல பெருந்தீனி, அந்த பெருந்தீனி தின்னுட்டே இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட இச்சைகள். சிலர் செல்போனில் அவங்க மணிக்கணக்காக செலவு பண்ணுவாங்க, இச்சை கொடுக்கிற ஆவி. சிலர் டிவி சீரியல்லாம் பார்க்கலன்னா தூக்கமே வராது, அது ஒரு இச்சையின் ஆவி. இப்படி ஜனங்களை பாவத்திலே தள்ளி நரகத்துக்கு கொண்டு போவதற்காக செயல்படுகிற ஆவிகள் தான் பிசாசுனுடைய ஆவிகள். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட ஆவி சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாக்கி அவங்களை சரீரத்தை பாதிக்க வைத்து கடைசியில மரணத்தை கொண்டு வரும்.
இப்படி பிசாசு மனுஷர்களுக்குள்ள இருந்து மனுஷர்களை அழிப்பதற்காக, சமுதாயத்தை கெடுப்பதற்காக அவன் செயல்படுகிறவனாய் இருக்கிறான். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே பிரியமானவர்களே, நாம் இந்த நாட்களிலே ஆவிகளை பகுத்தறிந்து நம்மோடு கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்ட ஆவியில இருக்கிறாங்க, பண ஆசையில இருக்கிறாங்களா, அந்த பண ஆசை உள்ள ஆவி உடையவர்கள் நம்மளை என்ன செய்வாங்கன்னா தவறு செய்ய வைப்பாங்க. அவங்களுக்கு பணம் கிடைக்கணுங்கிறதுக்காக நம்மளை பகட கட கடைய பகடக்காயா மாற்றுவாங்க. நம்மளை கொண்டு அவங்க பணம் சம்பாதிப்பாங்க, கடைசியில் நம்மளை மாற்றி விட்டுருவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். தேவனுக்கு மகிமை. எல்லாருக்குள்ள என்னென்ன ஆவி இருக்கிறது, அவங்க ஏமாத்துறாங்களா, சிலர் பொய் சொல்றாங்களா என்பதெல்லாம் பரிசுத்த ஆவியான நமக்குள்ள இருக்கும்போது இந்த ஆவிகளை பகிர்ந்து நம்ம பகுத்தறிய முடியும். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள இருந்து, ஏன் சில ஊழியர்களுக்குள்ளே இருந்தே சில இச்சையின் ஆவிகள் செயல்படுகிறதை நம்மளால உணர முடியும். பொய் சொல்றாங்க என்பதை பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தி காண்பிப்பார். அது மட்டும் இல்லை, இவங்க திருடுறாங்க, ஏமாத்துறாங்கிறத கூட நமக்கு ஆண்டவர் சொல்லி கொடுப்பார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, ஒரு சின்ன நிகழ்ச்சி நான் சொல்றேன். ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு தினகரன் ஐயா கிட்ட ஒரு குடும்பத்தார் வந்து நின்றார்கள். ஆனால் அந்த கேமராமேன் அந்த நேரத்தில், அந்த நாட்களிலெல்லாம் அந்த ஃபிலிம் ரோல் தான் உண்டு. அந்த ஃபிலிம் ரோல் இல்லாமல் சும்மா கேமராவை எடுத்துகிட்டு வந்து அந்த நேரம் கோவப்படுவாருன்னு சும்மா ஒரு கிளிக் பண்ணிட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தாரோடு கூட பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோகிராஃபர் திட்டம் பண்ணி வந்து நிற்கிறான். அங்கே நிற்கும்போது தினகரன் ஐயா சொன்னாங்களாம், அந்த கேமராவில் ஃபிலிமே இல்லாமல் எடுக்கிறான் பார், அவன் ஏமாத்துறான் பார் அப்படின்னாராம். அவன் பயந்து போய், ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன்னு, இப்போது ஃபிலிம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்போ தேவனுடைய ஆவி உள்ள மனுஷன் எல்லா காரியத்தையும் பகுத்தறிய முடியும். ஒவ்வொருத்தருக்குள்ள என்ன விதமான ஆவி செயல்படுது. சிலர்லாம் பேசுவாங்க, அப்போ ஆவியானவர் சொல்லுவார், இவன் வந்து பொய் சொல்கிறான், இவன் ஏமாத்துறான், அவன் வந்து தவறாக உன்னை வழி நடத்துகிறான், எச்சரிக்கையாயிருன்னு சொல்லி கர்த்தர் சொல்லி கொடுக்குற காரியங்கள் உண்டு. கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். அப்போ அந்த ஆவியை பகுத்தறிகிற அந்த வரம் நமக்குள்ளே இருக்குமானா இவைகளெல்லாம் அறிந்து கொள்ள முடியும். கடைசி காலத்தில் மாம்சத்திலே வந்த இயேசுவை அறிக்கை பண்ணாத கள்ள கிறிஸ்துகள், அந்தி கிறிஸ்துனுடைய ஆவிகள் இருக்கிறது என்று சொல்லி ஒன்னு யோவான் நாலு மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மாம்சத்திலே வந்த இயேசுவை தெய்வம் இல்லைன்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்குள்ள அந்தி கிறிஸ்து ஆவி இருக்கிறது. யெகோவா சாட்சிகள் அப்படிதான் வந்து சொல்லுவாங்க, பிதாதான் தேவன், இயேசுலாம் தேவன் கிடையாது, அவரும் ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லுவாங்க. அப்போ இயேசுவை இயேசுவே சொன்னார், குமாரனை மறு மறுதலிக்கிறவன் பிதாவையும் மறுதலிக்கிறான். ஆகவே இப்படிப்பட்ட ஆவிகள் பார்த்தீங்கன்னா பென்ஹாம்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் கடைசியில் எல்லா வசனத்தையும் எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் தான் தான் கிறிஸ்துன்னு சொல்லுவார். அதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்படிப்பட்ட ஆவிகளை நம்ம பகுத்தறிந்து, கள்ள தீர்க்கதரிசிகளை பகுத்தறியவும், கள்ள போதர்களை பகுத்தறியவும், கள்ள அற்புதங்களை செய்கிற மக்களை பகுத்தறிந்து நம்ம அவர்களுக்கு தான் நம்மை விலக்கி காத்து கொள்ளவும் மற்றவர்களுக்கு எச்சரிக்கவுமே இந்த ஆவியை பகுத்தறிகிற வரத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இதை பெற்றுக்கொண்டு நாமும் பிரயோஜனம் அடைவோம். நாமும் பிசாசுக்கு இடம் கொடாமல் நம்மளை தவிர்த்து கொள்வோம். மற்றவர்களையும் அதிலிருந்து விடுவிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நாம் ஜெபம் பண்ணலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, எங்களுக்கு நன்மை செய்யும்படி உம்முடைய பரிசுத்த ஆவினாலே ஆண்டவரே உலகத்தில் இருக்கிற ஆவிகளை பகுத்தறியக்கூடிய கிருபையை நீர் எங்களுக்கு தருகிறீர். இந்த வரத்தின் மூலமாய் யாருக்குள்ள என்ன விதமான ஆவிகள் செயல்படுகிறது என்பதையெல்லாம், பிசாசினுடைய தந்திரங்களை எல்லாம் நாங்கள் அறிந்து கொள்ளும்படியால் நீர் எங்களுக்கு பாராட்டுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே. நாங்கள் ரட்சிப்பை பாதுகாத்து கொள்ள, மற்றவர்களுக்கும் இந்த ரட்சிப்பை கொண்டு போய் சேர்க்க, பிசாசின் பிடியிலிருந்து விடுவிக்க இந்த ஆவியை பகுத்தறிகிற வரத்தை எங்களுக்கும் தாரும் அப்பா. கர்த்தாவே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் விடுதலையும் சமாதானம் உண்டாகட்டும். அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கட்டும். நல்ல சுகம்பலன் உண்டாகட்டும். அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் அவர்களை உயர்த்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.